Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் மே நம்ம முதல்ல தாக்குனது பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள், டெரரிஸ்ட் ஃபேக்ட்ரிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதில் முக்கியமாக மர்கஸ் தைபா, மர்கஸ் சுபான் அல்லா, மெஹ்மூனா ஜோயா, குல்பூர், சர்ஜால், அப்பாஸ், சவாய்நாலா, பெலால், பர்னாலா, இதுதான் மேஜர் terrorist camps நம்ம தாக்குனது. நூற்றி எண்பதுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கல்லறைகளுடைய பிக்சர்ஸ் எல்லாமே இப்போ வந்திருக்கு. முப்பத்தோரு சிவிலியன் கேஷுவாலிட்டிஸும் இருக்குன்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இரநூறு பேர். ஸோ எல்லாரோட கேள்வியுமே என்ன இருந்ததுன்னா, இந்த முகாம்களை தாக்கிறதுனால இனிமேல் பயங்கரவாதம் முடிவுக்கு வந்துருமா, பாகிஸ்தான் இதோடு நிறுத்திக்குமா அப்படின்னா கிடையாது. ஸோ இந்த ஒரு தியரி இங்கே ரொம்ப உழவு விட்டுருக்கு பார்த்தீங்களா, பாகிஸ்தான் மக்கள் ரொம்ப நல்லவங்க, அவங்க அரசாங்கம் தான் கெடுதி, அவங்க மக்கள் ரொம்ப நல்லவங்க, அவங்க இராணுவம் தான் மோசமானவங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு இந்த இயல், இசை, நாடகம், கிரிக்கெட் போன்ற இதில் அது வேறு இது வேறுன்ட்டு அவங்க முழு மக்கள் ஆதரவோட க்ரௌட் ஃபண்டிங், பொதுமக்களோட நிதியுதவியோட இப்போது அது எல்லாமே மீண்டும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஒன்று ரெண்டு கிடையாது, இதை விட பெரிய ஸ்கேலில் பயங்கரவாத முகாம்கள், குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பெரிய லெவலில் புது டாக்டிக்ஸோட புது தந்திரத்தோட பாகிஸ்தான் மீண்டும் கட்டமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன், இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரீக்ரோத் அப்படின்றது ஃபஸ்ட்டு. மீண்டும் இந்த முகாம்கள், இந்த பயங்கரவாத முகாம்கள் இவங்க மக்களுடைய நிதி உதவியோட, பாகிஸ்தான் மக்களோட நிதி உதவி மற்றும் அவங்களுடைய இராணுவம், அவங்களோட ஐஎஸ்ஐ, இவங்க எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறது அவங்க இராணுவம் ஐஎஸ்ஐயும். இந்த டெரர் லான்ச் பேடை பிஓகே முழுக்க அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்றது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இது முதல்ல கேம்ப்ஸு சில ரிசார்ட் ஏரியாஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த முறை காட்டு பகுதிகளுக்குள்ள, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளுக்குள்ள ரொம்ப கன்சீல்டாக வெளியே தெரியாத அளவுக்கு இவங்க பில்ட் பண்ணுறாங்க. அதில் தெர்மல், ரேடார் மற்றும் சேட்டலைட் மாஸ்கிங் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்துகிறாங்க. சேட்டலைட்டில் தெரியாமல் இருக்கிறதுக்கு சில வகையான கன்சீல்மெண்ட்டை நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரியான கன்சீல்மெண்ட்டை செஞ்சு அதே மாதிரி தெர்மல் இமேஜர்ஸ் மூலிமா நீங்கள் கண்காணிக்க முடியும், சேட்டலைட் மூலிமா கண்காணிக்க முடியும், ரேடார், இதில் எதையுமே தடயம் வராத அளவுக்கு புது நவீன டெக்னாலஜியை பொது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பயங்கரவாத முகாம்கள் கட்டமைக்கப்பட்டுருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்க சென்ட்ரலைஸ்டாக வச்சுருப்பாங்க. இப்போ மர்கஸ் சுபான் அல்லான்ற அந்த மஸ்ஜித் காம்ப்ளெக்ஸில் இவங்க உள்ளே வச்சுருந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு தீவிரவாதிகள் ஒரே இடத்துல இருப்பாங்க, பயங்கரவாதிகள். இப்போ அதை மாற்றி நூறு பேருக்கு அதிகமாக இல்லாத அளவுக்கு சிறு சிறு கேம்ப்ஸு, இதை வந்து இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேம்ப்ஸ் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வைக்காமல் ரொம்ப ஸ்கேட்டர் பண்ணி ரொம்ப தொலைவில் காட்டு பகுதிகளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ புது லொக்கேஷன் எங்கெங்கெல்லாம் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு லொக்கேஷன்ஸ் இருக்குது. ஸோ முக்கியமான இதெல்லாம் பார்ப்போம் நம்ம. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக பிஓகேல தான் இருக்குது. லூனி, பொத்வல், சப்தார், ஜங்லோரா, கேல், சர்தி, துதினால், அத்முகாம், சர்தி, ஜூரா, லிப்பாவேலி மற்றும் சமக்குத் இந்த இடங்கள்ல தான் இந்த புது முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடங்கள்ல ஏற்கனவே முகாம்கள் சிலது இருந்திருக்கு. பட் மேஜராக இப்போ அமைக்கிற இடமும் புதுசு, அமைக்கிற விதமும் புதுசு, நவீன தொழில்நுட்பம் எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கான நிதி உதவி அப்படின்றது இந்த ரிலீஜியஸ் ஆட்கள் மூலிமா க பண்ணக்கூடிய க்ரௌட் ஃபண்டிங். வெளிநாட்டில் வாழக்கூடிய பாகிஸ்தானியர்கள், குறிப்பாக கல்ஃப் பகுதியில் வாழக்கூடிய பாகிஸ்தானியர்கள் இவங்ககிட்டேருந்து வசூல் பண்ணுறது, மலேசியா போன்ற மா இதில் நாடுகளில் வாழிக்கக்கூடியவங்க இவங்ககிட்டேருந்து வசூல் பண்ணுறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த வேர்ல்டு பேங்க் மற்றும் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஏடிபி கொடுத்த சமீபத்தில் கொடுத்த நிதி உதவியை வேறு விதமாக அரசாங்கத்தில் கணக்கு எழுதிட்டு அந்த பணத்தை டைவெர்ட் பண்ணி இங்கே உள்ளே கொண்டு வருது. ஸோ இது எப்படி நடக்கணும்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மிலிட்ரி இன்டெலிஜென்ஸுக்குன்னு சொல்லி சில ஃபண்ட்ஸ் ஒதுக்கப்படும். அது சில இடங்களில் வேறு ஹெட்ஸில், கவர்மெண்ட்டோட வேறு சில ஹெட்ஸில் புக் பண்ணி அதை லிக்விட் கேஷாக கொண்டு வருவாங்க. இது எல்லா இதுலேயும் நடக்கிறது தான். ஸோ இவங்க அதை ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படுத்தி இதை கொண்டு வராங்க அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதோட செக்யூரிட்டி ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். முதல்ல பயங்கரவாதிகள் முகாம்களில் ஒரு முன்னாள் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரியோ இல்லை சர்விங்கில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரியோ இருந்து கூட ஒரு ரெண்டு மூணு வீரர்கள் இருப்பாங்க. இப்போது இந்த கட்டத்தை தாண்டி இந்தியா எப்போ வேணாலும் இவங்களை தாக்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்கிறதுனால அவங்களுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், அதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்ன்றது டீப் இன்சைடு எனிமி டெரிட்ரி ஒரு ஸ்பெஷல் மிஷனுக்காக யூஸ் பண்ணுறது. இந்த கேடுகெட்ட நாடு அப்படின்றது இவங்களோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை, கமாண்டோ படைப்பிரிவினரை தீவிரவாதிகளை பாதுகாக்கிறதுக்கு ஸ்மால் ஸ்மால் டிட்டாச்மெண்ட்டாக ஆறு ஆறு பேராக பிரித்து அதுக்கு உண்டான எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸு, லேட்டஸ்ட் வெப்பனரிலாம் கொடுத்து இப்போ அதை வந்து செக்யூர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோராக இருக்கக்கூடியது, இந்த பயங்கரவாதத்தை கோராக இருக்கக்கூடியது ரெண்டு அமைப்புகள் தான் இன்றைக்குமே அதுதான் தொடருது. ஒன்று லஷ்கர் இ தொய்பா, இன்னொன்று ஜெய்ஷே முகமது. சைனீஸ் சேட்டலைட் ஃபோன்கள், ஹுவாவி பைடு அப்படின்ற அந்த சேட்டலைட் நேவிகேஷன் சிஸ்டத்தை யூஸ் பண்ணக்கூடிய ஹுவாவி சேட்டலைட் ஃபோன்ஸ் அதிகமாக இப்போ அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே தான் நம்ம பேல்காம்லேயும் பார்த்தோம் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ போஸ்ட் ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானோட அடுத்த கட்ட நடவடிக்கை பயங்கரவாதத்தில் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்க. இப்போது ஆயுதங்கள் விஷயத்துக்கு வருவோம். சைனா அவங்க கிட்ட இப்போது சைனா கிட்ட இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விங் லாங் அப்படின்ற அட்டாக் ட்ரோன்ஸ் முந்நூறு ட்ரோன்ஸை இப்போ புதுசாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சைனா இவங்களுக்கு ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம்னு சொல்லப்படக்கூடிய ஜேஎஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ ரக விமானத்தை ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்காங்க. சைனாவுடைய மக்கள் இதை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கி சைனாவுடைய அரசாங்கம் இருக்குது. அப்போ ஐம்பது ப அதாவது நீங்கள் ஒரு துணி கடைக்கு போய் நீங்கள் ஐம்பது பர்சன்ட் ஆடி தள்ளுபடின்னு கொடுத்தா ஓகே, ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம்னா அந்த விமானத்தோடைய தரம் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் சீன மக்களுடைய கேள்வியாகவே இருக்குது. அவங்களுடைய வைபோலெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து அவங்க கே கொஸ்டின் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு நாற்பது போர் விமானங்கள் ஐந்தாம் தலைமுறை அப்படின்றது இன்னும் ரெண்டு வருடத்துக்குள்ளே பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக வரும். அதற்கான பயிற்சிகளை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பாகிஸ்தானிய போர் விமானிகள் சைனாவில் போய் அதை செஞ்சு முடிச்சுட்டு அதில் கம்ப்ளீட்டாக அவங்க தேர்ச்சி பெற்று வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இந்தியா மேலே ஐந்து எக்ஸ்க்ளூசிவ் இதுக்காகவே பாகிஸ்தானுக்கு உதவ உதவுவதற்காகவே ஐந்து சேட்டலைட்டுகளை சைனா நிலைநிறுத்தி வச்சுருக்காங்க பாகிஸ்தானுக்கு மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் மற்றும் கிரவுண்ட் இன்டெலிஜென்ஸை ப்ரொவைட் பண்ணுறதுக்கு. அதன் பிறகு அவங்களுடைய ஹுவேவி மொபைல், அந்த ஹுவேவியில் இருக்கக்கூடிய ஒரு சில மாடல் சேட்டலைட் ஃபோனாக யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டிஸ்ட்ரெஸ் கால் கொடுக்கணும், எங்கேயுமே மொபைல் டவர் இல்லை அப்படின்ற போது உங்களுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு சேட்டலைட் கால் அதை வந்து டீக்ரிப்ட் பண்ணி அந்த அல்காரிதமை மாற்றி சாஃப்ட்வேரை மாற்றி ஒரு ஃபோனையே நீங்கள் சேட்டலைட் ஃபோனாக யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த டெக்னாலஜியை மாற்றி சைனா கொடுத்துருக்கு. அடுத்தது துருக்கிக்கு வந்தீங்க அப்படின்னா அசிஸ்கார்ட் சொங்கர் அப்படின்ற சொங்கர் ட்ரோன்ஸ்னு சொல்லுவாங்க, அது நானூறு புதுசாக இவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டிபி டூ பைராக்தர் ட்ரோன் அதுவும் புது ஆர்டர்ஸ் இப்போது இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. துருக்கி ட்ரோன் மட்டும் கொடுக்கல, அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான அந்த டாக்டிக்கல் ட்ரைனிங் மற்றும் அவங்க துருக்கியோடைய ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸுமே ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான்லேருந்து அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணியிருந்திருக்காங்க. அதில் ஒரு இடத்துல இந்தியா நடத்திய தாக்குதலில் ரெண்டு துருக்கிய வீரர்களும் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற அன்கன்ஃபார்ம் நியூஸ் வந்து வந்திருக்கு. அதை வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க போகிறது கிடையாது. பட் இது அவங்க உள்ளுக்குள்ளேயே பாகிஸ்தானோட உள்ளுக்குள்ளே இருக்க மீடியாலேயே இதோடைய முணுமுணுப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. அடுத்தது துருக்கி வந்து டாக்டிக்கல் சப்போர்ட் மற்றும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சப்போர்ட். இப்போ நீங்கள் இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா எஃபிவின்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ ட்ரோன்ஸாக தான் இருக்குது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ ட்ரோன்ஸை நீங்கள் துருக்கியிலேருந்தே கமாண்ட் அண்ட் கண்ட்ரோலை கொண்டு வர முடியும். உங்களால் எஃபெக்டிவாக அந்த இடத்த கொண்டு வந்து என்ன தேவை இருக்குது, என்ன மாதிரியான இமேஜஸ் இருக்குது, அது ஒரு பில்டிங்காக இல்லை ஒரு மிலிட்ரி பில்டிங்காக இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலாக அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் கண்காணிக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டையுமே இவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பாகிஸ்தானுடைய பயங்கரவாதம் அப்படின்றது வெறும் இதோடு நிறுத்த போகிறது கிடையாது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய கிளியரான மெசேஜ். அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பாகிஸ்தான் போயிட்டே இருக்காங்க.
நம்மளுடைய மெஷர்ஸ் என்னன்றதையும் நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு அனாலிசிஸில் கொண்டு வருவோம். ஸோ இந்த பயங்கரவாதத்தை ஒரு ஸ்டேட் பாலிசியாக வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு, அதை ஆதரிக்கக்கூடிய அந்த நாட்டு மக்கள், இவங்க இருக்கிற வரைக்கும் இந்தியாவுடைய பாதுகாப்பு அப்படின்றது நிச்சயமாக நம்ம நம்மளுடைய தயார்நிலையில் இருந்தால் மட்டும்தான் உறுதிப்படுத்த முடியும். ரெண்டாவது, இவங்க தயாராகி ஓகே அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, அப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் என்ன ஃபெயிலா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு தெளிவான மெசேஜை கொடுத்துருக்கு பாகிஸ்தானுக்கு. அடுத்த முறை பயங்கரவாதம் போர் அப்படின்றது வேறு கிடையாது. பயங்கரவாத செயல்கள் எங்கேயாவது ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்கள் நாட்டின் மேல் இந்தியா போர் தொடுக்கும். ஆப்ரேஷன் சிந்தூர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. It's a pass, முடிக்கப்படவில்லை. Operation Sindoor is not over அப்படின்றது தான் இந்தியா தெளிவாக கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். அவங்களோட பாராளுமன்றத்திலேயே சில முக்கியமான எம்பிக்கள் பேசும்போது இந்தியாவுடைய இந்த ஆப் சிந்தூர் மீண்டும் எப்போ வேணால் ஆரம்பிக்கலான்ற பயத்திலேயே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீரர்கள் இப்போ வரைக்கும் வி லீவுக்கு கூட வர முடியல. அவ்வளோ ஃபோர்ஸஸை நம்ம வந்து பில்டப் பண்ணி வச்சுருக்கோம். அவங்களுக்கு வந்து சரியான உணவு இல்லை, பெரிய த தட்டுப்பாடு ஏற்படுது. நாம் பட்டினி கிடந்தாலும் சரி, நம்ம இராணுவம் பட்டினி கிடக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து தேவையான இதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாக அவங்க பார்லிமெண்ட்டில் பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது இப்போ முடியக்கூடிய பிரச்சனை அப்படின்றது கிடையாது. இது ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் தான். பாகிஸ்தான் அது துண்டா போகும் வரை, இன்னொரு நாடாக ஒரு வீக் நாடாக இருக்கும் வரை இந்தியாவுக்கான பாதுகாப்பு அப்படின்றது நிச்சயம் நம்ம உறுதி செய்ய முடியாது. அமெரிக்காவுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஈரானுடைய வீழ்ச்சி வரைக்கும் தான் பாகிஸ்தான் பெரிய லெவலில் தேவை. சைனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை செக் பண்ணுறதுக்கு ஒரு கருவியாக தான் பாகிஸ்தானை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த நாடு உருப்புறதுக்கான ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பே இல்லை அப்படின்றதுக்கான தெளிவான இண்டிகேஷனை, அதற்கு உண்டான மூசை பாகிஸ்தான் இப்போ கடந்த ஒரு ரெண்டு வாரங்கள்லேயே காமிச்சிட்டாங்க. நாங்கள் திருந்த போகிறது கிடையாது, பயங்கரவாதத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்றது தான். இனி வரக்கூடிய காலங்களில் பயங்கரவாத செயல் அப்படின்றது பாகிஸ்தான் ஈடுபட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான இராணுவ மையங்களை இந்தியா குறிவைக்கும். இந்த முறை நம்ம ரன்வேவை மட்டும்தான் தாக்கணும், பெரிய அளவுக்கு அவங்க விமானங்களை சேதப்படுத்தலை. அடுத்த முறை இவங்க எடுத்துகிட்டு வரக்கூடிய ஜே தேர்ட்டி ஃபைவ் அது ஏவாக இருக்கட்டும், இல்லை இவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீனாக இருக்கட்டும், இந்தியா அதையும் தாக்க முற்படும். ஏன்னா ஒரு உயிருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை அப்படின்றது பலாயிரம் மடங்கு அதிகமாக இருக்கணும். அது மட்டும்தான் ஒரு ஸ்ட்ராங் டிட்டரண்ட்டாக ஒரு தற்காப்பாக இந்தியாவுக்கு இருக்க முடியும். ஸோ அதை நோக்கி தான் நம்ம வந்து நம்மளுடைய செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜியை ப்ரோ கொண்டு வரோம். ஸோ நம்ம இதுக்கு பதில் நடவடிக்கை என்ன எடுக்கிறோம் போஸ்ட் ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றதை இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.